இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டவர்கள். ஆனால் எங்கே தவறு நடந்தது என்று இன்னும் புரியவில்லை. எங்கள் திருமணம் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் நடந்தது. எங்கள் வாழ்க்கை சில வருடங்கள் மகிழ்ச்சியாகவே சென்று கொண்டிருந்தது. ஆனால் எல்லா மகிழ்ச்சியும் ஒரு நிமிடத்தில் தகர்ந்தது. கணவரின் நடத்தையில் மாற்றங்களை கவனித்தேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்தவர்கள் என்று பெருமைப்பட்ட எனக்கு ஒருவரை எப்போதுமே முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டேன். கணவருக்கு வேறு உறவு இருப்பது எனக்கு தாமதமாகத்தான் தெரிந்தது. அதை அறிந்தபோது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் நான் அதை காட்டிக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த திருட்டு உறவு எவ்வளவு தூரம் போகிறது என்று பார்க்க வேண்டும் என்று இருந்தேன். இறுதியில் எல்லாம் என் கைகளில் இருந்து நழுவி விட்டது என புரிந்தது. காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் இப்போது சொந்த வீட்டுக்கே செல்ல தயக்கமாக இருந்தது. கடைசியாக நான் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நேரம் வந்தபோது அவரிடம் கேட்டேன், நான் உங்களுக்கு யார் என்று கேட்டேன். அது என்னை விட உனக்கு நன்றாகவே தெரியும் என்றார். எனக்கு எல்லாம் புரிகிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். நீங்கள் தாலி கட்டி கொண்டு வந்த உங்கள் மனைவி நான். என்னை விடவும் அவளிடம் கூடுதலாக என்ன கிடைத்தது என்று கேட்டேன். வாக்குவாதம், கோபம். இறுதியில் நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். ஆனால் அப்போதுதான் தெரிந்தது நான் இரண்டு மாதம் கர்ப்பம் என்று. என் குழந்தைக்காக நான் அவருடன் வாழ தயாராக இருந்தேன். ஆனால் அவர் மாறவே இல்லை. வருடங்கள் கடந்தன. என் மகளை தனி ஆளாகவே நான் வளர்த்தேன். என் கணவர் ஒரு விபத்தில் சிக்கினார். அவரது அம்மா எனக்கு தகவல் தந்தார். அவரை பார்க்க சென்றேன். அவர் படுக்கையில் கிடந்தார். அவர் என்னை கண்டதும் கண்ணீர் விட்டு கதறினார். உன்னை ஏமாற்றியதற்காகத்தான் இந்த தண்டனை. இனி நான் நடக்க முடியாது. அதனால் அவள் என்னை விட்டு சென்று விட்டாள். ஆனால் நீ வருவாய் என்று நான் நினைக்கவே இல்லை. நீதான் உண்மையானவள் என்று அழுது கொண்டே கூறினான். என் மகள், அம்மா, இந்த அங்கிள் ஏன் அழுகிறார் என்று கேட்டாள். இவர் அங்கிள் இல்லம்மா, இவர்தான் உன்னோட அப்பா என்று கூறினேன். அம்மா, அப்பா ரொம்ப பாவம், நாம் இவரோடு இருப்போமா என்று கேட்டாள் என் மகள். இப்போது நான் என் கணவனுக்கு இரண்டாவது வாய்ப்பை அளித்திருக்கிறேன். நான் என் மகளுக்காகத்தான் வாழ்ந்தேன். இப்போது அவளுக்கு அவரை திருப்பி கொடுக்க முடிவு செய்தேன். இந்த முடிவு சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று என் கணவர் என் காதலை நன்கு புரிந்து கொண்டார். நல்லா இருக்கிறப்ப மனைவி வயிற்றுல உள்ள குழந்தைய அம்போன்னு விட்டுட்டு ஜாலியா யார் கூடவோ போயிட்டான். இப்ப படுத்த படுக்கையா இருக்கிறப்போ எல்லாம் அவனை விட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப மனைவியை தேடி வந்திருக்கான். ஆனா இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகாம இருந்திருந்தா கண்டிப்பா அவன் தன் மனைவியை திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டான். இப்ப அவன் படுத்த படுக்கையா இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு ஆயமா தேவைப்படுறாங்க. அதனால தன் மனைவிய அன்பு காதல் அப்படின்னு ஏமாத்தி நல்லா யூஸ் பண்ணிக்கிறான். இந்த பொண்ணு வேற வழி இல்லாம தன்னோட மகளுக்காக அவனை ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிடுறா. உங்களோட பார்வையில இந்த கதை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.